Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டு வருகிறார். கர்த்தர் உங்களை கனப்படுத்தி கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். பாருங்க, அங்கே வசனம் சொல்லுகிறது, நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். ஆண்டவருடைய சமத்தில், கர்த்தருடைய சமத்தில் மனம் திரும்புங்க. கர்த்தருடைய சமத்தில் கட்டப்படுவதற்காக மனம் திரும்புங்க. ஆண்டவருடைய சமத்தில் அவரோடு கூட கட்டப்படுவதற்காக உங்கள் வாழ்க்கையை டெடிகேட் பண்ணுங்க. தேவ சமத்தில் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை கொடுங்க. கர்த்தருடைய பிள்ளைங்களை தேவனத்தில் கட்டப்படுவீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். சர்வ வல்லவரிடத்துல மனம் திரும்புங்க. கர்த்தருடைய பிள்ளைங்களை நம்ம மனம் திரும்பாத ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடாது. எந்தெந்த காரியத்தை விட்டு நம்ம மனம் திரும்பணும், எந்தெந்த காரியத்தை விட்டு நம்ம வெளியே வரணுமோ, எந்தெந்த காரியத்தை விட்டு நம்ம சரியாகணுமோ எல்லாவற்றையும் விட்டு சரியாகணும், மனம் திரும்பணும். கர்த்தருடைய சமத்தில் ஜெபிக்கணும், ஆண்டோடு கூட பேசணும், உறவாடணும், கர்த்தருடைய சமத்தில் காத்திருக்கணும். அப்போதாங்க ஆவியானவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். மனம் திரும்பி கர்த்தருடைய சமத்தில் உட்காருங்க. வசனம் சொல்லுகிறது, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. மனம் திரும்புங்க. அப்பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவார். திரும்ப நீங்கள் கட்டப்படுவீர் என்று வசனம் சொல்லுகிறது. எல்லாம் இடிஞ்சு போச்சா? உங்கள் குடும்பம் நாசமாயிடுச்சா? கஷ்டமாக இருக்கிறீங்களா? நீங்கள் கட்டப்படும்படி மனம் திரும்புங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை கட்டுவார். உங்கள் குடும்பத்தில் அற்புத அடையாளத்தை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துவார். கர்த்தருடைய கரம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். அற்புத அடையாளங்கள் ஆண்டவர் செய்து உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ ராகாலாமா ரியாந்தா லாபா ரா துட்டாதா லாபா சியா. ஓ மைட்டி காட், உங்கள் சமூகத்தில் நான் மனம் திரும்பி என்னை ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை கழுவுங்க, சுத்திகரிங்க. உங்கள் சமூகத்தில் நான் கட்டப்பட, உங்கள் சமூகத்தில் ஆண்டவரை எழும்பி பிரகாசிக்க தகப்பன் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் கழுவுங்க சுவாமி. இந்த பிள்ளைகளை கழுவுங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தமாக்குங்க. ராக்காலாமா சியாந்தாரப்பா, உங்களுடைய ரத்தத்தினால கழுவுங்கப்பா. ஒரு புது ஆசீர்வாதத்துக்குள்ள இந்த பிள்ளைகளை நடத்தும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திரும்பவும் கர்த்தர் உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி நடத்துவார். God bless you. Amen.